ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக. அன்பார்ந்த Dinaboomi நேயர்களே, வணக்கம். வார ராசி பலன்கள் 3/2/2019 முதல் 9/2/2019 வரை வார ராசி பலன்கள். வார ராசி பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வார நிகழ்ச்சிகள். 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுப நாள். உத்திராட நட்சத்திரம் இருக்குது. தேய்பிரையாக இருந்தாலும் சுப நாள், சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் செய்து கொள்ளலாம். மறுநாள் 4ஆம் தேதி திங்கட்கிழமை சோமவார அமாவாசை, ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். தை அமாவாசை, பெரியவர்களுக்காக தர்ப்பணம் விடக்கூடிய நாள் என்று. தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் பெரியவர்களுக்காக தர்ப்பணம் விட்டு பிண்டப்பிரதானம் செய்வது ரொம்ப விசேஷமானது. தை அமாவாசை. 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சியாமல நவராத்திரி. நவராத்திரி 4 வகைப்படும். அதில் தை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய நவராத்திரி பேர் சியாமல நவராத்திரி. 6ஆம் தேதி புதன்கிழமை சந்திர தரிசனம். 9ஆம் தேதி மாத சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்தி தான் சங்கடஹர சதுர்த்தி. வளர்ப்பிறை வரக்கூடிய சதுர்த்தி மாத சதுர்த்தி, அதுவும் விசேஷமானது தான். ஆனால் தேய்பிறை மிக விசேஷமானது. சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு 3, 4, 5 இரவு 7:35 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அப்புறம் கடகராசிக்கு 5, 6, 7 கடகராசிக்கு 5, 6, 7, 8 காலை 8:17 வரை சந்திராஷ்டமம் இருக்குது. சிம்ம ராசிக்கு 8, 9 தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. எட்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் பல விஷயங்களில் கவனித்து கொள்ளணும். முக்கியமாக வார்த்தைகளில் கவனம் தேவை. யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. கணவன் மனைவி பேசுவதும் அனாவசிய பேச்சுகள் தவிர்ப்பது நன்று. யாருக்கும் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது நன்று. எந்த வேலை செஞ்சாலும் நிதானித்து யோசித்து செய்வது நலம். அவசரம் தேவையில்லை. இதுதான் சந்திராஷ்டமம். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், மன உளைச்சலும் அதிகமாக இருக்கும் சந்திராஷ்டம நேரத்தில். ராசி பலன்களை பார்ப்போமா?
அன்பார்ந்த மேச ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி லக்னாதிபதியாகவும், அதாவது ராசியாதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் இருந்து 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். திடீர் யோகங்கிறது எதிர்பாராத பணவரவோ, எதிர்பாராத வேலை வாய்ப்புகளோ, தன்னுடைய திறமைக்கு மதிப்போ, அரசு அங்கீகாரமோ உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மன உளைச்சல் ஏற்பட்டு சரியாகும். ஏன்னா லக்னம்ங்கிறது ராசிங்கிறது மேச ராசிக்கு அந்த அதிபதி 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது. வீண் அலைச்சல்கள் சிரமங்கள்லாம் ஏற்படும். குரு பார்க்க கோடி நன்மை. அஷ்டமத்து குரு சிரமங்கள் கொடுத்தாலும் விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறது, இரண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறது, நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறது. இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா பண வரவு நன்றாக இருக்கும், சுப செலவுகள் ஏற்படுத்தும், சுக சௌகரியங்கள் எல்லாமே அனுபவிப்பாங்க. புதிதாக ஏதாவது வாங்கணும், வண்டி வாங்கணுங்கிறனாலும் வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்குவாங்க. நல்ல ஒரு வாரமாகவே செல்லும். எதையும் சமாளிக்கக்கூடிய திறமைகள் இருக்கும். மனோதைரியம் திடகாத்திரம்லாம் கொடுக்கும். பண வரவு நல்லாயிருக்கும். எதிர்பாராத வரவு கிடைக்கும். பணம் எந்த அளவு வருதோ அந்த அளவு செலவுகளும் இருக்கும். சேமிப்புகள் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். திருமணத்திற்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய வரன்கள், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், திருமணங்கள் இந்த வாரத்தில் கூடி வரும். சுப செய்திகள் கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். செய்யக்கூடிய முயற்சிகளில் தாமதித்து வெற்றி கிடைக்கும். சகோதரருடைய ஒற்றுமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிதான வாகனங்கள், 4 வீலர் 2 வீலர் இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த வாரம். குழந்தைகள்னால் ஒரு அனுசரணையான நிலைமைகள். குழந்தைகளுக்காக நீங்கள் அதிக நேரம் செலவிடுவீங்க. ஸ்கூல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க்கும் அந்த குழந்தைகள் சரியாக நேரத்தில் முடிப்பார்கள். தாய் தந்தையருக்கு நல்ல பெயர்களை சம்பாதித்து கொடுப்பார்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. என்னென்னா மருத்துவ செலவு ஏற்படும், வீண் அலைச்சல் ஏற்படும், தூக்கமின்மையோ அசதிகள்லாம் ஏற்பட்டு சரியாகும். டாக்டருடைய ஆலோசனை சில சமயம் பெற வேண்டியிருக்கும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கிறதுன்று. அதிகமான உணவோ இல்லை பட்னியாக இருக்கிறதெல்லாம் தவிர்க்கணும். சரியான நேரத்தில் சரியான உணவு சரியான அளவில் உணவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கணவனுடைய அந்யோன்யம் நல்லாயிருக்கும். பல விஷயத்தில் விட்டு கொடுத்து போவீங்க. திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். மனைவி வழி உறவினால் ஒரு அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும்.
வெளி உலகத்தில் பழகுறது சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்து குரு வீண் விவாதங்களோ பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நன்று. முன்னோருடைய சொத்து சம்பந்தமாக நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். பிரச்சனை எது இருந்தாலும் அது சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டில் வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தாலும் அந்த நிலுவையெல்லாம் போகி நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். வேலை நன்றாக நடக்கும். அரசு அனுகூலங்கள் உண்டு. தொழிலாளரினால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. எதிர்பாராத பணவரவும் உண்டு. சக ஊழியரிடத்தில் மதிப்பு உயரும். லாபம் சுபலாபம் ஏற்படும். வருமானத்தை சரியான இடத்தில் பகிர்ந்தளித்து சரியான நேரத்தில் செலவு செய்வீர்கள். சுப செலவுகளாகவே ஏற்படும். யோகமான வாரமே. அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, ராசிக்கே குரு பகவான் பார்வை. அதே மாதிரி மூணாம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை. இந்த குரு பார்க்கக்கூடிய நன்மைங்கிறது உங்களுக்கு நல்லா பொருந்தும். பலவிதமான நன்மைகள் அனுபவிப்பீர்கள். உற்றாவரிடத்தில் மதிப்பு உயரும். மனசு தெளிவாக இந்த வாரங்கள் செல்லும். எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. எதிலும் ஜெயம், எங்கும் ஜெயம் என்பதை இந்த வாரத்தில் உணர்வீர்கள். ஒரு திருப்திகரமாக இந்த வாரம் செல்லும். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி நமக்கு தன்னை விட வயதில் மூத்தவர்களிடமும் உங்களுக்கு அனுசரணையான நிலைமைகள் ஏற்படும். அவர்களும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நீங்களும் அவர்களுக்கு அனுசரணையாக இருப்பீர்கள். தாய் தந்தையருடைய அருளாசிகள் கிடைக்கும். வயதானவர்கள் தாய் தந்தால் நீங்கள் அவருக்கு நன்றாக பணிவிடை செய்வீர்கள். சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்திற்காக வயது வந்தோர் திருமணம் எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வரன் கூடி வரும். திருமண பேச்சுக்கள் அடிபடும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பணவரவு சுமார், அதே மாதிரி செலவுகளும் சுமாராக இருக்கும். எதையும் நிர்வகிக்கக்கூடிய திறமை தங்களிடம் இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. அவங்களுக்காக அதிக நேரம் ஒதுக்கீடு செய்வீர்கள். அவருடைய அருளாசைகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளினால் ஒரு அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு அதிக நேரம் பொருள் செலவு செய்வீர்கள். அவர்களும் நல்ல பெயர்களை வாங்கி கொடுப்பார்கள்.
நீங்களும் அவருடைய படிப்பில் அக்கறை கொண்டு கவனித்து வருவீர்கள். காலம் பொன்னானது. நேரம் நாங்கள் எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம். நல்ல விதத்திலும் செலவு பண்ணலாம், கெட்ட விதத்திலும் செலவு பண்ணலாம். நாங்கள் எப்படி செலவு பண்ணுறோமோ அதனுடைய பிரதிபலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்வீர்கள். குடும்பத்தாரிடமும் குழந்தைகளிடமும் அதிக நேரம் செலவு செய்து அவருடைய நலனில், அவருடைய வளர்ச்சியில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உணவு விஷயத்திலையும் கவனம் தேவை. ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். உடலை பாதுகாத்து கொள்வது நன்று. அனாவசிய உணவுகளையும் தவிர்ப்பது நன்று. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். மனைவி வழி உறவினால் அனுகூலமான ஒரு நிலைமைகள் ஏற்படும். மாதுளன்கள், அதாவது மைத்துனர்கள், அம்மாவின் சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தாய்மாமன்களோ அல்லது உங்கள் மைத்துனர்களோ உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். உங்களுக்கு வேண்டிய வசதிகள் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைவேறும். அதிர்ஷ்டமும் உண்டு. அது அதிர்ஷ்டங்கிறதுனா நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அது வேலைகளாகட்டும், உறவினர்கள் நல்ல பெயர்களை சம்பாதிக்கலாகட்டும், நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். அரசு அனுகூலங்கள் உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் ஒரு மேம்போக்கான நிலைமை, நல்ல வளர்ச்சிகள் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் அரசு அனுகூலங்கள் உண்டு. அதாவது உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது சாங்ஷன் ஆகி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுப லாபம், லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை, சுப லாபம் கிடைக்கும். விரயம் சுமாராக இருக்கும். வீண் விரயங்கள் ஏற்படாது. பணத்தை சரியான முறையில் செலவு செய்வதற்கு உங்களுக்கே தெரியும். அதை சரியான முறையில் செலவு செய்வீர்கள். நகை ஆபரண சேர்க்கைகளும் உண்டு. நல்ல வாரமே. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இந்த வார ஆரம்பம் சந்திராஷ்டமத்தில் ஆரம்பிக்குது. வார நடு அல்லது இறுதி நன்றாக இருக்குது. சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மனசு தெளிவாக இருந்த ஒரு வேலை செய்யணும்னு அர்த்தம். அவசரப்படுவதோ வேகமாக விவேகமாக அப்படின்னா விவேகம்தான் சிறந்ததுங்கிறது சந்திராஷ்டமம் நடத்துகிற உங்களுக்கு தெரிஞ்சிடும். வேகம்ங்கிறது சில சமயத்தில் பிரச்சனைகள் கொடுத்துரும். விவேகத்தோடு நடந்துக்கிட்டால் சமாளிக்கலாம். எந்த பிரச்சனையும் தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியும். பணவரவு சுமார், ஆனால் செலவுகள் எதிர்பாராத செலவுகள்லாம் கிடைக்கும்.
அதையெல்லாம் சரியான முறையில் சமாளிக்க வேண்டியிருக்கும். உற்றாரிடத்தில் மதிப்பு உயரும். சகோதர ஒற்றுமை குறைய செய்யலாம். இரண்டாம் இடத்திற்கும் சுபஸ்தான விரயத்திற்கும் குரு பார்வை உண்டு. அதனால் வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். சேமிப்புகள்ங்கிறது செய்து கொள்வது சிரமமாக இருக்கும். திடீர் பண வரவுகளும் உண்டு, திடீர் செலவுகளும் உண்டு. அதனால் பணம் நிர்வகிக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நன்று. உற்றாரிடத்தில் மதிப்பு உயரும். வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக இருப்பது நன்று. சந்திராஷ்டம நேரத்தில் செல்ஃப் டிரைவிங் தவிர்ப்பது நன்று. கணவன் மனைவி அந்யோன்யமும் பரவாயில்லை. எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பமாக இந்த வாரம் அமையும். மனைவி வழி உறவினரினால் உங்களுக்கு அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். அது சுப செய்தின்னா வரன் கூடி வரும், திருமணம் கூடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு முடிவுகளை எடுப்பீர்கள். சுப செலவுகளும் செய்வீர்கள். அரசு அனுகூலங்கள் உண்டு. அரசு அனுகூலங்கள்ங்கிறது கவர்மெண்ட் மூலிமா ஏதாவது வரணும், ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அது சாங்ஷன் ஆகும். வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டு போகிறவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எதையும் லீகலாக சமாளிப்பீர்கள், இல்லீகல் தவிர்ப்பீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த கர்க்கடக ராசினியர்களே, வார நடுவில் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் அதிக நாட்கள் செல்லும், 4 நாட்கள் மேலே இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மன உளைச்சல் குறைப்பது நன்று. அவசரம் தேவையில்லை. விவேகத்தோடு அந்த வேலையும் செய்ய வேண்டும். பொருளாதாரத்தை நல்ல முறையில் நிர்வகிப்பீர்கள். அதனால் சந்திராஷ்டம நேரத்தில் காரியங்கள் பதற செய்யலாம். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். அவசரம் தேவையில்லை. பொருள் நிர்வகிக்கிற இடத்துலையும் சரி, நேரங்கள் செலவுப்படுத்துலையும் சரி, அவசரப்படாமல் யோசித்து செய்வது நன்று. குரு பார்க்குறாரு, அதனால் சந்திராஷ்டம நேரத்தில் குரு பார்த்தாலும் சங்கடங்கள் இருக்கும். அதே மாதிரி லாபஸ்தான குரு பார்வை, பாக்கியஸ்தானத்து குரு பார்வை. பாக்கியஸ்தானத்து குரு பார்வை சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். முன்னோடைய சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வழக்கு வியாஜ்யங்கள் நிறைவு அடையும். நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்வீர்கள். பண வரவு பரவாயில்லை. செலவுகளும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
சகோதரி ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். அவருடைய உடல்நலில் அதிக அக்கறை கொள்வீர்கள். சுக சௌகரியங்கள் அனுபவிக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. வண்டி வாகன வசதிகள் அதிகமாக அனுபவிப்பீர்கள். பிரயாணத்தினாலும் நன்மை உண்டு. குழந்தைகளினால் ஒரு அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கிறது. எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. கணவன் மனைவி மற்றும் குழந்தை குடும்பத்தாருடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுற்றுலாவினால் பயன் அனுபவிப்பீர்கள். அரசு அனுகூலங்கள் உண்டு. திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். வீண் விரயங்கள் ஏற்படாது. சுப விரயம்தான் ஏற்படும். மிதமான வாரமே. சந்திராஷ்டம நேரம் தவிர மற்ற நாட்களில் நல்ல யோகத்தை கொடுக்கும். சந்திராஷ்டமம் ஒரு தவறான நாட்கள் அல்ல. நமக்கு மூளைக்கு அதிக வேலை கொடுக்கக்கூடிய நாட்கள் தான் சந்திராஷ்டமம். உடல் உழைப்பும் அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலைகள் நிதானத்தில் செய்யணுங்கிறதுக்காக வர்றது சந்திராஷ்டமம். மிதமான வாரமே. அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, வார இறுதியில் வெள்ளி சனி கிழமைகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வார இறுதிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கக்கூடிய அந்த வாரம். எச்சரிக்கையாக இருக்கிறது நன்று. பிறருக்கு உதவி செய்யும் பொழுது மிக கவனம் தேவை. முகம் தெரியாத நபர்களுக்கு உதவி செய்வதால் பல பிரச்சனைகள் வாய்ப்புகள் இருக்கிறது. தஸ்தாவேஜுகளை சரிபார்த்து கையெழுத்திடுவது நன்று. சந்திராஷ்டம நேரத்தில் கண்டிப்பாக கையெழுத்து போடக்கூடாது. வழக்கமான செயல்கள் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது. புதிதாக ஏதாவது முயற்சி வேணும்னா சந்திராஷ்டம நேரத்தில் தவிர்ப்பது நன்று. உணவு விஷயத்திலும் கவனம் தேவை. நேரம் தவறாமை உண்பது நன்று. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். வழக்கமான நடைபயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். செலவுன்னு பார்க்காம அதனுடைய கடமை அன்புடன் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கிறது. திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். பிரயாணத்தினால் நன்மை உண்டு. கணவன் மனைவி பேசிக்கொள்ளும் பொழுது அளவான வார்த்தைகளை பயன்படுத்துவது நன்று. கோபத்தை தவிர்க்க வேண்டும். சுக சௌரியங்கள் அனுபவிக்கக்கூடிய வாரமே. வியாபாரம், தொழில் அல்லது சிறு தொழிலாகட்டும், வருமானம் வரக்கூடிய அந்த வழிகளில் உங்களுக்கு நல்ல தெளிவு பிறக்கும். நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். நல்ல வாரமே.
அன்பார்ந்த கன்னியாராசி நேயர்களே, திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. மன உளைச்சல்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமான அக்கறை கொள்ள வேண்டும். நேரம் தவறாமல் உண்பது நன்று. சரியான ஓய்வு, சரியான வேலை, சரியான பணிகள் செய்வது உடலை செம்மைப்படுத்தும். உணவு விஷயத்திலையும் கவனம் தேவை. அதே மாதிரி பிறரிடம் பழகும் பொழுதும் கவனம் தேவை. நிதானித்து யோசித்து வேலைகள் செய்வீர்கள். சுக சௌகரியங்கள் அனுபவிப்பீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் சற்று கவனம் தேவை. கணவன் மனைவி அந்யோன்யம் பரவாயில்லை. குழந்தைகளால் சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் தன்னுடைய கடமைகளை நீங்கள் செய்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருப்பது நன்று. அவசரம் தேவையில்லை. அவசரப்படுவதால் சில தவறான முடிவுகள் எடுத்து விடுவீர்கள். நிதானித்து யோசித்து செய்வது நன்று. வேகம் விவேகம் அல்ல என்பதை உணர்வீர்கள். முன்னோடைய சொத்து சம்பந்தமாக நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். வழக்கு வியாஜ்யங்களில் உங்களுக்கு சாதகமான நிலைமைகள் ஏற்படும். நல்ல வாரமே. அன்பார்ந்த துலா ராசி நேயர்களே, சுப விரயங்கள் இந்த வாரத்தில் ஏற்படும். பணத்தை நன்றாக நிர்வகிப்பீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். ஊற்றாவரிடத்தில் நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். திடீர் யோகங்களோ அதிர்ஷ்டங்களோ இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். சுக சௌகரியங்கள் அனுபவிக்கக்கூடிய வாரமே. புதிதான வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான நிலைமைகள் முடிவடையும். இந்த வாரத்தில் சாட்சி கையெழுத்து போடுவது தவிர்ப்பது நன்று. சந்திராஷ்டமம் இல்லை, ஒன்றும் இல்லை. பிறருக்கு உதவி செய்யவே ஒவ்வொருத்தரத்தில் மாட்டிக்கொண்டோமே என்கிற நிலைமைகள் ஏற்படலாம். மிகவும் கவனமுடன் இருப்பது நன்று. திடீர் பணவரவும் உண்டு. அரசு அனுகூலங்களும் உண்டு. லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அது சாங்ஷன் ஆகி பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளினால் நல்ல நிலைமைகள் ஏற்படும். அவர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். நீங்களும் முதியவர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். தாய் தந்தையுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். என்னுடைய கடமைகளில் ஒன்று பிறருக்கு உதவி செய்வது. முக்கியமாக சகோதரிகள் உதவி செய்வதால் நல்ல பெயர்கள் ஏற்படும். மனது திருப்தியாக இருக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சாதகமான நிலைமைகளை ஏற்படும். நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். செலவு மட்டும் கவனமாக நிர்வகிப்பது நன்று. நல்ல வாரமே.
அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். புதிதான வண்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வாகனத்தை இயக்கும் பொழுது வட்டார போக்குவரத்து விதிமுறைகளை அனுசரித்து செல்வது நன்று. பணவரவு சுமாராக இருக்கும். செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் பணத்தை நிர்வகிப்பதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்பாராத பணவரவுகளும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனமாக இருப்பது நன்று. பிரயாணத்தினால் நன்மை உண்டு. சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போவீர்கள் பல விஷயங்களில். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. எதிர்பாராத பணவரவு உண்டு. வேலை செய்கிற மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருடையும் அனாவசியமான வார்த்தைகளை வைத்துக்கொள்ளக்கூடாது. தேவையான அளவு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். வீண் பேச்சு விவாதத்தில் முடிந்துவிடும். அதனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் தேவை. மிதமான வாரமே. அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டும். பேச்சிலும் கவனமாக இருப்பது நன்று. பண வரவு நன்றாக இருக்கும். அந்தளவு செலவுகளும் நன்றாக இருக்கும். சேமிப்புகள் செய்து கொள்வது சிரமமாக இருக்கும். கடனின் ஒரு பகுதியை பைசில் செய்வீர்கள். திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு போவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். ஏன்னா விரயத்தில் குரு பகவான் சுப விரயம் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. வீடு கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு கட்ட ஆரம்பிப்பீர்கள். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டியிருக்கும். தந்தையாரின் ஆரோக்கியம் பரவாயில்லை. சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பிறருக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காண்பீர்கள். பிரயாணத்தினால் ஒரு அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். நல்ல வாரமே. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, 4 கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அது சற்று குழப்பத்தை கொடுத்தாலும் தெளிவான ஒரு முடிவு எடுப்பீர்கள். நினைத்தது நிறைவேறும். பொருளாதாரத்தை நிர்வகிப்பதில் சற்று கவனம் தேவை. வழியே போய் யாருக்கும் உதவி செய்ய வேண்டாம். பிரயாணத்தினால் ஒரு அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்வீர்கள். தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்வீர்கள். சகோதரர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். நல்ல வாரமே.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, ராசியில் சந்திர பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது உடல் சம்மந்தப்பட்ட அதிக அக்கறை கொள்ள வேண்டியிருக்கும். பிறருக்கு உதவி செய்ய பொழுதும் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பது பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்கலாம். வீண் விவாதங்கள் தவிர்ப்பது நன்று. வார்த்தைகளை பேசலாம், விவாதங்கள் விதண்டாவாதம் கூடாது. அவசரப்பட்டு பேசுவதால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் வார்த்தைகளில் கவனம் தேவை. தாயாரின் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டியும். தந்தையாரின் ஆரோக்கியம் பரவாயில்லை. வீண் செலவுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுங்கிறது வாகனங்கள் பழுது சரி செய்வதோ அல்லது குடும்பத்திற்காக அதிக செலவு செய்வதற்கோ சில சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதனால் பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்று. மிதமான வாரமே. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ராசிக்கு குரு பார்க்குறாரு. ராசியிலேயே செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதியாக இருந்து அமர்ந்திருக்கிறார். தனஸ்தானாதிபதியாக இருந்தும் அமர்ந்திருக்கிறார். அதனால் பண விஷயத்தில் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். உற்றாரோடத்தில் பழகும் பொழுது மட்டும் சற்று எச்சரிக்கை தேவை. எதிர்பாராத பண வரவுகள் உண்டு, அதையும் நிரூபிப்பீர்கள். சகோதர ஒற்றுமை குறையும். சகோதரிகள் நன்றாக இருப்பார்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் பரவாயில்லை. பல விஷயத்தில் விட்டு கொடுத்து மகிழ்ச்சி காணுவீர்கள். குழந்தைகளினால் ஒரு நல்ல நிலைமைகள் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு உண்டு. வேலை செய்யும் இடத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நன்று. தொழிலாளர் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமுடன் இருப்பது நன்று. மிதமான வாரமே. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.